அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Irumunai Kathi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் கார்த்தி. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, 50% Trump India மேலே விதித்த டேரிஃபால இந்தியாவுக்கு ஏற்பட்ட பாதிப்பு என்னன்றதை பார்ப்போம். அதுல டாப் 4 இண்டஸ்ட்ரீஸ் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரஷ்யன் ஆயிலை நம்ம வாங்குறதுக்காக பெனால்ட்டி ஒரு 25%, அமெரிக்கா கூட டீல் பேசல அப்படின்றதுக்காக அதுக்கு ஒரு 25%ம் tarrif வந்து போட்டிருந்தார். மொத்தமாக 50% குமுலேட்டிவா இந்தியன் இம்போர்ட்டர் மேல அமெரிக்க அதிபர் போட்டிருந்தார். donald trump என்ன சொன்னார் அப்படின்னா, இந்தியாவும் Russia வும் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களோட டெட் எக்கனாமி, அதாவது செத்து போன எக்கனாமியை கூட்டா சேர்ந்து எடுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப நக்கலா வந்து பேசியிருந்தார். நம்ம Indian government already trade deal பத்தி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனாலும் எந்த ஒரு டிசிஷனும் இது வரைக்கும் எடுக்கவே இல்லை. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர modi அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு தெரியும் இந்த விஷயத்தினால ஹெவி ப்ரைஸை நம்ம வந்து பே பண்ண வேண்டி இருக்கும், ஆனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் என் நாட்டு விவசாயிகள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இதால என்ன ஆச்சு இந்தியன் எக்கனாமில அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த 4 செக்டாரும் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்றத பார்ப்போம். முதல் செக்டார் சீ ஃபுட் எக்ஸ்போர்ட், அதாவது கடல் வழியா நமக்கு கிடைக்கக்கூடிய உணவுகள், மீன், ஏரா, இதெல்லாம் நம்ம எக்ஸ்போர்ட் பண்றோம் இல்லையா, இது வந்து அதிக அளவு பாதிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவோட சீ ஃபுட் மொத்த எக்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 60,000 கோடி. இந்த 60,000 கோடியில 40% நம்ம அமெரிக்காவுக்கு மட்டுமே எக்ஸ்போர்ட் பண்றோம். இதுல முக்கியமா எதை எக்ஸ்போர்ட் பண்றோம்னு பார்த்தீங்கன்னா இறால். ஸோ நம்ம நாட்டு இறாக்களுக்கு அமெரிக்கால மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. President of sea food export mister Pawankumar என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த நியூஸ் 25% எக்ஸ்போர்ட் இந்தியாவோட 25 + 25% 50% இந்தியன் இம்போர்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து வரி விதிக்கிறோம்னு சொல்லி அமெரிக்கா அறிவிச்ச இந்த நியூஸ் வந்து சீ ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஷாக்கான விஷயம் அப்படின்னு சொல்றாரு. ஆல்ரெடி 15% நம்ம இன்வென்ட்ரியில் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாமே லாஸ் ஆகிறதுக்கு மிகப்பெரிய காரணமா இந்த tarrif இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு. செகண்ட் இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், திருப்பூர், நொய்டா, சூரத் இங்கிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமெரிக்காவுக்கு அதிக அளவில் துணிகளை ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நிறைய கம்பெனிங்க, அமெரிக்கன் கம்பெனிங்க கொடுத்த ஆர்டர்ஸ் எல்லாமே இந்தியாவில் ஹால்ட் பண்ண சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்தியா ஆல்ரெடி டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில டிக்ளைன் ஆகிட்டே இருக்கு. ஒரு ஒரு வருஷமும் நம்மளுடைய எக்ஸ்போர்ட் வந்து டிக்ளைன் ஆகிட்டே இருக்கு. ஆனால் பக்கத்தில் இருக்கிற பங்களாதேஷ், அப்புறம் வியட்நாம், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் அவங்களோட டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியோட எக்ஸ்போர்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் ஒரு சுமூக டீல் அமெரிக்கா கூட வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளால கம்பீட் பண்ணவே முடியாது. மூணாவது இண்டஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி. நம்ம நாட்டு டைமண்டுக்கும் நம்ம நாட்டு ஜுவல்லரிஸ்க்கும் மேற்கத்திய நாடுகள், குறிப்பாக அமெரிக்காலாம் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. நம்மளோட ஜுவல்லரி எக்ஸ்போர்ட்டு 2024 2025 இயர்ல எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 83,000 கோடின்னு சொல்றாங்க. இப்போ என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த டேரிஃபால நம்ம ஆல்டர்னேட்டிவ் பிளேசஸை வந்து தேட வேண்டியிருக்கு. மிஸ்டர் கீர்த்தி பென்சாலி, இவர் யாருன்னா President of Gems and Jewellery Export. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுடைய மேனுஃபேக்சரிங், அதாவது இந்தியாவிலேருந்து வர பொருட்களுக்கு அமெரிக்காவில் வரி அதிகமாக இருக்கிறதுனால எங்களுடைய மேனுஃபேக்சரிங்கை நாங்கள் வந்து மிடில் ஈஸ்ட்டுக்கோ அல்லது யூஏஇக்கோ மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் டைட்டனுமே இதே ஸ்டேட்மெண்ட் தான் சொல்லியிருக்காங்க. யூஏஇலையோ அல்லது மிடில் ஈஸ்ட்லேயோ தயாரித்து அங்கேருந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு டிசிஷனை எடுத்துக்கிறதா சொல்கிறாங்க. இதனால் நமக்கு என்ன பாதிப்பு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்நாட்டில் உற்பத்தி பண்ணாம முடியாமல் போச்சுன்னா நம்ம நாட்டில் இருக்கிறவங்களுக்கு வேலைவாய்ப்பு இழப்பு வந்து வரும். இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பாக பார்க்கப்படுது. நாலாவது இண்டஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ பார்ட்ஸ். ஆட்டோ பார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து அதிக அளவில் கார்களெல்லாம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணலை. ஆனால் கார்களுக்கான ஸ்பேர், அதாவது டிராக்டருக்கான ஸ்பேரு, கமர்ஷியல் வெஹிக்கிள்கான ஸ்பேரு, இது எல்லாமே நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். இதோட மொத்த வேல்யூம் பார்த்தீங்கன்னா 61,000 கோடின்னு சொல்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு 61,000 கோடி மதிப்புள்ள ஆட்டோ ஸ்பேஸை வந்து நம்ம அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். இப்போ இந்த 50% டேரிஃபால அதுவுமே மிகப்பெரிய அளவில் அடி வாங்கும். நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னா, அமெரிக்காவுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவ் கண்ட்ரிக்கு நம்ம வந்து இதை எக்ஸ்போர்ட் பண்ண வேண்டியிருக்கும். பேங்க் ஆஃப் பரோடாவோடைய சீஃப் எக்கனாமிஸ்ட் மதன் சப்னாவிஸ் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியா இம்மீடியட்டா இந்த விவரங்களுக்கு ஒரு சொல்யூஷனை கொடுத்தாகணும்னு சொல்றாரு. இந்த பிரச்சனை வந்து மிகப்பெரிய அளவில் நம்மளோட எக்கனாமியை பாதிக்கும் அப்படின்னு சொல்றாரு. இந்த 50% tarrif அப்படின்றது நிலைச்சி இருந்ததுன்னா நம்மளோட ஜிடிபியில இது மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்றது எக்கனாமிஸ்ட் எல்லாருமே சொல்ற விஷயம். இப்போ வரை நமக்கு வெறும் 25% டேரிஃப்ல தான் நம்மளுடைய இம்போர்ட்ஸ் எல்லாமே இருக்கு. அங்க ஆகஸ்ட் 27ஆம் தேதி அகைன் ஒரு 25% அது கூட ஆட் ஆகும். அதுக்குள்ள நம்ம ஒரு சொல்யூஷன் இதுக்கு கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு நம்ம நாட்டில் இருக்கிற எக்ஸ்போர்ட்டர்ஸ் எல்லாமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் நம்மளுடைய Commerce and Industrial Minister Mister Piyush Goyal அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து அமெரிக்கா கூட நெகோசியேஷன் பண்ணிட்டு இருக்கோம், கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ட்ரேட் டீலை வந்துட்டு நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் ஆல்டர்னேட்டிவ் சோர்சஸையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. Like European Union, Netherlands, Oman, Middle ஈஸ்ட்ல இருக்கிற கண்ட்ரிஸ், இங்கே எல்லாமே நம்மளால வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து பொருட்களை அதிகமாக ஏற்றுமதி பண்ண முடியுன்றதையும் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அவர் மேலும் என்ன சொல்றாருன்னா, இந்த வருஷத்துல சைன் பண்ணப்பட்ட அக்ரிமெண்ட்ஸ் யார் யார் கூடலாம் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியா, யூகே, யூரோப்பியன் யூனியனுடைய ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டு, இந்த மாதிரி நிறைய கண்ட்ரி கூட ரீசெண்ட் டேஸ்ல ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை வந்து போட்டிருக்காங்க. இதன் மூலியமா நம்மளுடைய ட்ரேடு குரோத்தை வந்து நம்ம எடுத்துட்டு போயிட முடியும் அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து ரொம்ப கான்ஃபிடண்டா பேசியிருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியா வந்து 1.4 பில்லியன் பீப்புள் உள்ள ஒரு மார்க்கெட். குளோபல்ல இந்த மார்க்கெட்டுக்கு அதிக நீட் இருக்கு. எல்லா கண்ட்ரியுமே வந்து அவங்களுடைய ஃபுட் பிரிண்ட்டை இங்கே வைக்கணும்னு வந்து விருப்பப்படுறாங்க.
அப்படின்னு பியூஷ் கோயல் அவர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்மளுடைய லாஸ்ட் இயர் எக்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா $825 பில்லியன். இதை இந்த வருஷம் நம்ம வந்து சர்பாஸ் பண்ணுவோம், அதாவது அதை தாண்டுவோம் அப்படின்றதையும் அவர் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. ஓகே நண்பர்களே, நான் இந்த வீடியோவில் ட்ரம்ப்போடைய 50% டாரிஃபால எந்தெந்த செக்டாருக்கெல்லாம் அதிகமாக பாதிக்கப்படும் அப்படின்றத நான் வந்து சொல்லியிருக்கேன். மொத்தம் 4 செக்டார் இதுதான் வந்து அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய செக்டார்ஸாக வந்து கருதப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்குன்றதை நான் வந்துட்டு நம்புகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வேறு எதனா பற்றி வீடியோ போடணுன்னா நீங்கள் கமெண்ட்ல பண்ணுங்கள். நான் அதை பற்றி ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு டேட்டாவோட நான் வீடியோ போடுறேன். அது இல்லாமல் இந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.